என்ன பண்ற நீ? சாப்பிட முடியாது போல். கம்முனு இருப்பா. சூப்பரா இருப்பா. Super super super.
வணக்கம் சொந்தங்களே, குட்டி கவிதைகள் சேனல்லேருந்து நான் உங்கள் அனு. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்? எப்போ போலதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாரா பவுல் என்னென்ன குறும்பு பண்ணாங்க, என்னென்ன சேட்டை பண்ணாங்க பார்த்தீங்களா? இஞ்சி எடுத்து ஊட்டிகிட்ருக்கான், நீ சாப்பிட்டே சாப்பிடணும் அப்படிங்கிறான். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான டே விலாகை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி சமையல் இன்றைக்கி எப்படி போச்சு இவங்க மூணு பேர்த்த வச்சு அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் குட்டி கவிதைகள் அனு அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம்.
டீ சரினே தங்க பிள்ளை
மார்னிங் குட்டிமாக எழுந்துட்டாங்க, கூடவே பவுல் எழுந்துட்டாங்க. இவங்களுக்குள்ள தான் இன்றைக்கி கான்வர்சேஷன் காலையிலே ஸ்டார்ட் ஆச்சு.
பன்னீர் போடு, பன்னீர் புட்டி.
வாங்க அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி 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 சரி. தங்கம், மயிலே, அம்மு, செல்லம், பெல்லம், சரினே சரினே, அம்மு, அழகு.
ம் கால் ஒதிக்கிறலா? வச்சு ஒதுக்கிட்டு போடு, பாப்பா தானே. ம் ம் விடுப்பா, பாப்பா தானே சாமி, நம்ம பாப்பா.
சரினே சரினே. முத்த வச்சிரு, முத்த வச்சிரு பாப்பாக்கு.
ம் மாட்டியா? ஆ சரி.
ஆ சரி.
ஆ
போதும் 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 போதும், ஒரு முத்த போதும்.
கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் வாய்ஸ் சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பவுல் பாருங்கள், கால் வந்து மேலே வைக்கக்கூடாதான், என் மேலே கால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி காமிக்கிறாரு.
போது பால்.
இவங்களோட இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் காலையில் போச்சு. காலையில் இருந்தோடனே ஃபஸ்ட்டு மிஷின் போட்டிருந்தேன். பெட்ஷீட்லாம் இன்றைக்கி போட வேண்டியதாக இருந்தது. பெட்ஷீட்லாம் போட்டு துணியெல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டு அது பாட்டுக்கு ஒரு பக்கம் துவைச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வேலை செய்யலாம் இல்லைங்களா? அதனால் பெட்ஷீட் ஃபஸ்ட்டு ஒரு லோடு முடிஞ்சிருச்சு. மறுபடியும் இந்த பெட்ஷீட்லாம் போட்டுட்ருக்கேன். ஏன்னா பாப்பா யூரின் போயிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக துவைச்சே துவைக்கணும். இந்த குளிர் காலத்தில் குட்டீஸு யூரின் போயிடுறாங்க. நான் அதிகமாக டைப்பர்ஸில் யூஸ் பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு ஜட்டி தான் போடுறேன். சின்ன வயசுலேருந்து தான். ஷாராக்கு ஒரு த்ரீ மந்த் யூஸ் பண்ணோம், பவுலுக்கும் ஒரு two to three month use பண்ணோம். அதுக்கப்புறம் கிளாத் டைப்பர்ஸ் யூஸ் பண்ணோம். இப்போ எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லை. குளிர் சமயம் மட்டும் ஏதோ ஒரு சமயம் குழந்தைங்க யூரின் போயிடுறாங்க. வெறும் ரின்ஸு ஸ்பின்னு வச்சு கம்ஃபர்ட்டு லிக்விட் ஊற்றி வாஷ் பண்ணி, அதாவது அலாசி புளியிற மாதிரி அந்த செட்டிங்ஸில் வச்சு துணி வந்து துவைச்சிருவேன். கூடவே வந்து பொங்கல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம பொங்கலுக்காக கொடுத்த பொங்கல் தான். அரிசி நல்லா இருந்தது, அதிலே பொங்கல் பண்ணிட்டேன். ஏதோ குச்சி இருந்ததுன்னு நினைக்கிறேன். அரிசி ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். கூடவே அடுப்பில் வந்து பால் வச்சாச்சு. பால் காயறதுக்குள்ளே பாத்திரம்லாம் இருக்குது. பாத்திரத்தையும் கையோட கழுவிட்டோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா பாத்திரத்தையும் அப்போவே தேய்ச்சி போட்டால் பிரச்சனையே இல்லை. நைட்டுமே இப்போ கொஞ்சம் பாத்திரம் கழுவ முடியறதில்ல. பகலெல்லாம் குட்டீஸை பார்த்தே பயங்கர டயர்டாயிடுறேன். நைட்டு என் ஹஸ்பண்ட் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்துட்டு சாப்பிட்டு படுக்கிறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் காலையில் எழுந்து இப்படி பாத்திரம் கழுவிட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஏன்னா இவங்களோடையே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான்.
மேகியா? சரி, ஃபஸ்ட்டு பால் குடிக்கலாம், அப்புறம் மேகி சாப்பிட்லாம். நிறைய மேகி சாப்பிட்டா வயிறு வலிக்கும் தானே? செஞ்சு தராமா?
என்ன திருடினா? ம், பில்டிங் திருடிட்டானா?
ம், சரி வாங்கிக்கலாமா?
யா, இருக்கு இருக்கு. அப்படி செஞ்சு தரேன்.
ம், என்னடா நைட்டு செஞ்சு தரேன், ஓகேவா? Okay, very good.
Maggi வேணும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரா குட்டி நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, மம்மி செஞ்சு தருவேன்னு.
எதுக்கு எதுக்குப்பா இது? காப்பிக்கா? ஆ, பாலா? சரி வெயிட் பண்ணு. பத்தி எத்தனை டம்ளர்? இத்தனை டம்ளர் உனக்கு பால் வேணுமாடா டேய்? ம் ம் என்னது சக்கரெல்லாம் தின்னக்கூடாது, பூச்சி வந்துடும் வயிற்றுல. ம் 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 டீயா? பால் கேட்டால் பால் ஆயிட்டிருக்கு. சரி டீயும் தர்றேன், பாலும் தர்றேன். சரிப்பா. சாரா பால்.
குட்டீஸ்க்கு பாலும் எனக்கு காஃபியும் போட்டாச்சு.
சாரா பாச்சி.
ம் சரி, பால் குடி. உட்காந்த இடத்துல குடிக்கணும். கூடவே நம்மளும் ரெண்டு வரிக்கையை சாப்பிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இதே முடிஞ்ச மாதிரி தான். இதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவேன். ஏன்னா காஃபியும் வரிக்கையும் சாப்பிட்டேன். குட்டீஸும் பால் குடிச்சிட்டு அவங்க அப்பா டீ போட்டிருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படியே வந்து நம்ம வந்து சமையலும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி பொங்கல் தான். அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. அரிசி ஊறினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஆயிலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வெண்பொங்கல் மட்டும்தான் பண்ணுறோம், அதனால் வந்து இதெல்லாம் போடுறோம். சக்கரை பொங்கலும் சேர்த்து பண்ணால் இது எதுவுமே போட மாட்டேன், இது மட்டும் போடுவேன். பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்து என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். ஜாதி மதம்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம கிறிஸ்டினாக இருந்தால் கூட எல்லா பண்டிகையும் நம்மளும் சேர்ந்து கொண்டாடுவோம். அன்னைக்கான சமையலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு பிளான் பண்ணியிருக்கேன், அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பொங்கலுக்கு வந்து எல்லாமே போட்டாச்சு, போட்டு விசில் விட்டாச்சு. இன்றைக்கி வந்து பொங்கலுக்கு இது மட்டும்தான் போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தாளிக்க போகிறேன். கூடவே ஷெரீன் பாப்பாக்கும் கூழ் செஞ்சிடலாம்.
ஏன்னா அவங்களோட வேலையும் காலையிலேயே முடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. கூழ் ரெடியாக இருக்கும். பாப்பாவை ஹஸ்பண்ட் ஆட்டி தூங்க வச்சிட்ருக்காங்க. நம்ம வந்து பொங்கல் சாப்பிட்டு குட்டி மக்கள் கூழ் கொடுத்துடலாம். எப்போவுமே கூழுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது சுடுதண்ணியில் ப்ரிப்பேர் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக மாவு இருந்தால் கூட துணியில் நம்ம புழிஞ்சிட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா குலுக்கணும் அப்படின்னம்னா நமக்கு வந்து நல்லா வந்து பால், அதாவது ராகி பால் கிடைச்சிரும். ராகியோட தனியாக அந்த திப்பையெல்லாம் அதில் நின்றுட்டு பால் மட்டும் கிடைக்கும். அதுக்காக வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு நம்ம வந்து பிழியறது. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடை விட கொஞ்சம் அதிக சூடு இருக்கணும். அப்போ வந்து நமக்கு வந்து தனியாக பால் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சார் கிச்சன்லேயே என்னோடையே தான் இருப்பார். நம்ம சமைச்சிட்டு இருந்தோம்னா அம்மா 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 தான்.
ஆ சோ யா பால் போ போடலையா? டாட்டா இந்த பால். ஆ சரி, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
கூழை அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு போய் துணியெல்லாம் காய போட்டு வந்துடலாம். ஏன்னா இது ஆகிறதுக்குள்ளே காய போட்டால் ஓகே தான். பெட்ஷீட்லாம் இருக்குது, கூட குட்டிஸ் துணியெல்லாம் ஆன் பண்ணி விட்ருக்கோம். இப்போ பெட்ஷீட்டை மட்டும் ஃபஸ்ட்டு காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போகிறேன். நல்லா இப்படி கூழ் கொதிச்சுட்டு இருக்கும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டு போனோம்னா அது அப்படியே கொதிச்சுட்டே ஆகிடும். நம்ம அதனால தான் பெரிய பாத்திரத்தில் கூழ் செய்கிறது. நல்லா இது மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நல்லா அப்படியே கொதிச்சுட்டே இருக்கும்.
என்ன வேணும்?
நம்மளும் போயிட்டு வந்துடலாம். நம்ம வெளியில் வந்தோடனே நமக்கு முன்னாடி வெளியே வந்துடுவார். கிளிப்பு கூட எடுத்துகிட்டு கிளிப்பு வேணும்னு கேட்டாங்க. எவ்வளோ பாக்ஸு கிளிப்புக்கு போட்டாச்சு.
போ
எல்லாத்தையும் தூக்கி போட்டு விளையாடுறது பவுல் தான். வெளியில் வந்து அவங்களும் துணி காய போட்டிருந்தாங்க பக்கத்து வீட்டில். நம்மளும் துணியை காய போட்டு கிளிப்பு போடுறதுக்குள்ளே சார் கீழே வந்துட்டார்.
ஆ போ உள்ள போ. செப்பல்லாம் வேறு போட்டு. ம் வாங்க போல உள்ள.
பாருங்கள், மூணு நாள் படி இறங்கி கீழே வந்திருக்கான்.
கிளிப்பு கொடுக்க வந்தீங்களா அம்மாக்கு? சச்சோ, எல்லாத்தையும் எடுங்க.
அச்சோ, சரி எடுங்க எடுங்க.
என்னடா கீழே விழுந்துருச்சு ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. நம்ம அவர் கையில் வச்சுருக்கிறத எப்படி வாங்க முடியாது.
உள்ளே போல வாங்க.
நம்ம வந்து அவராக ஒன்று ஒன்றா கொடுத்தா தான் வாங்கிக்கணும்.
காய போட்டு எல்லாம் எடுத்து போடுங்க.
எடுத்தா அழுவார், அதனால தான்.
உங்களை யார் இந்த படியே வரங்க சொன்னேன்? ம் ம் போங்க, உள்ள போங்க. போல வீட்டுக்குள்ளே போய் குத்தல வாங்க. கொடுங்க, அம்மா வச்சுக்கிறேன். கொடுங்க, அம்மா வச்சுக்கிறேன். இதில் சரி வாங்க, வாங்க போல வாங்க.
கேட்டால் கூட இதுக்குள்ளே வச்சுக்கலாம், சரி படியேற முடியாதுன்னு கேட்டால் கூட கையில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் குட்டி பையன் அப்படிங்கிறது.
ம் வாங்க.
இன்னும் கொஞ்சம் வளரணும், சாரா மாதிரி ஆனதான் நம்ம சொல்கிறத அவங்க கேட்பாங்க.
கூட அம்மாட்ட நான் வச்சுக்கிறேன்ப்பா அதை கிளிப்பை. ம் ம் சரி வா. விழுந்துடாதீங்க, பத்திரம்.
எப்படி அவரே ஏறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிகரமாக ஏறி வந்துட்டார்.
Very good Paul, very good. போய் உங்களை உள்ள சொல்ல வாங்க. ம் பால், இதுக்கு பேர் என்ன? பாபா பேர் என்ன? பாபா பேருங்க யார்? ராக்கி. இதான் ராக்கியா? இங்கே இருக்கு ராக்கி, இங்கே படுத்துருக்கு பாரு. ம் பேர் என்ன? ம் வா. ம் சப்பாடு டப்பில் போடு. வாயில் எது கையே எதுக்கு
போயிட்டு இருக்கலாம். கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வத்தி போயிடுச்சு, அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் பாலும் லைட்டாக சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஷெரினுக்கு கொடுக்கணும், பவுலுக்கு கொடுக்கணும். பவுலுக்கு கொடுத்தே கொடுக்கணும், இல்லைன்னா ஷெரினை குடிக்க விட மாட்டாங்க. குட்டி பையனுக்கு குட்டி சின்ன வயசுலேருந்தே கூழ் கொடுத்தங்காட்டி நல்லா அவருக்கும் குடிச்சு பழகிட்டாரு. நம்ம பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு ஒரு பக்கம்.
மிளகு, சீரகம், இஞ்சி ஒரு துண்டு,
அதனால் பொங்கலுக்கு தாளிச்சிடலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து போட்டுடலாம். மிளகு சீரகத்தை மட்டும் இடிச்சிருவேன். இப்படி இடிச்சிட்டு அப்படின்னம்னா நமக்கு சாப்பாட்டுக்குள்ளே போகிறதே தெரியாது. இல்லைன்னா மிளகு மட்டும் தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சுருவாங்க. ஹஸ்பண்ட் சுத்தமாக மிளகு சாப்பிட்றதே இல்லை. பார்த்தேன், சரி போடுற மிளகு எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகு சீரகத்தையும் கொஞ்சம் நல்லா பொடியாக இடிச்சு ஆரம்பிச்சிட்டேன். இப்படி சாப்பிடும்போது நம்ம வந்து தனியாக எடுத்து வைக்க வேண்டியதில்லை, வேஸ்ட்டாக வேண்டியதில்லை. அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கும். நெய் தான் சேர்க்க போகிறோம். முந்திரி பருப்பு இல்லை, முந்திரி பருப்பு போட்டால் இனியும் நல்லாயிருக்கும். நெய்யும் கொஞ்சம் ஆயில் இதோடு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த கொஞ்சம் நெய்யில் வந்து தாளிக்க முடியாது. கருவேப்பிலை, இந்த
இடித்தது பூண்டு எல்லாம் சேர்ந்து போடணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வேகும் போது உப்பு போட்டாச்சு. இதுக்கப்புறம் தேவைப்பட்டால் பார்த்துட்டு நமக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். பொங்கலுக்கு பொங்கல் கொஞ்சம் அப்படியே தண்ணி விட்ட மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து தண்ணி வந்து கரெக்டாக தான் இருக்குது. மிக்ஸ் பண்ண சரியாயிடும். இதோட கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு மூணு சொம்பு தண்ணி வச்சுருக்கோம். அதில் நம்ம ஒரு ரெண்டரை சொம்பு வச்சாவே கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த பதத்தில் இருந்தால் குட்டீஸ்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழைவாக இருந்தால் தான் அந்த பாசிப்பருப்புலாம் நல்லா குழஞ்சிருக்கும் போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பொங்கலுக்கு சாம்பார் தான், சட்னி போடல. ஏதோ ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வேன். ஏன்னா சாம்பார் இப்படி மிச்சமாகிடும். அதனால் வந்து சாம்பார் மட்டும் தான் செஞ்சுருக்கேன். கூடவே கல்லெல்லாம் படைச்சின்னு அப்பப்போயே கழுவி வச்சுருவோம். இந்த கல் வாங்கி ரெண்டு வருஷத்துக்கு மேலாச்சு, நல்லாவே இருக்குது. குட்டீஸ்க்கு அவங்க அப்பாவுக்கும் சாப்பாடு போடலாம். சார் ஃபோன் தான் எப்பவும் இந்த ஃபோன் பார்க்குற பழக்கம் தான் போகிறதே இல்லை. சரி, அவங்களுக்கு இருக்கிற என்டர்டெயின்மெண்ட் அதுதான். இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் நம்ம கோவத்தை அடக்க முடியறதில்ல, அதையும் சொல்லிடுறேன். பெரிய பிளேட் கேட்குறாங்க. சரி, சின்ன பிளேட்டில் இவங்களுக்கு காரமாக இருக்கும்னு போட்டால் பெரிய தட்டு தான் வேணும்னு கேட்குறாங்க. இதுக்காக எல்லாத்துக்கும் நான் வந்து எப்போவுமே பெரிய தட்டிலே வந்து சாதம் போட்டுறது.
சரி வேணாம் விடுமா, ஒன்றும் பண்ண முடியாது.
அம்மா இது
சரி எடுத்து சாப்பிடுது
அம்மா அம்மா சாப்பிடுங்க.
பத்தி. ம் இது ரெண்டு பேருமே சாப்பிடலாம். நீ சாப்பிட மாட்டடா அம்மளு இவ்வளோ சூடு சூடாக்குதா பத்தி. இதை நான் தின்னவா?
சின்ன இது யார பேச வேணும்?
உனக்கு பெருசு வேணுமா? சரி சாப்பிடு. ஐயோ பால் பத்தின்னு சொல்லுங்க.
என் ஹஸ்பண்ட்டை பிடிக்காத விஷயம் இதுதான்.
வெயிட் பண்ணு பால், ஊற்றி வச்சாங்க.
ஏன்னா சாப்பிடும்போது ஃபோன் பார்க்குறது. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் எல்லா டைமுக்கும் பாத்ரூம் போகும்போது கூட ஃபோன் எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. இவங்கன்னு கிடையாது, எல்லார் வீட்லேயும் இப்படித்தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த சாப்பிடும்போது மட்டும் ஃபோன் பார்க்குறத என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியறதில்ல. ஏன்னா முகத்தை பார்த்து சாப்பிடணும், நம்ம என்ன சமைச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக் கொடுக்கலன்னா கூட குட்டீஸோடு சாப்பிட்றது, எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றது தான் நல்லது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் எனக்கு கோவம் வர்றதுக்கு ரீசன் இது ஒன்று தான்.
ஃபோனை தூக்கி பிசா எடுத்து சாப்பிட முடியுமாங்க? என்னப்பா அடுத்தடுத்து வர்றீங்களா? ஆ நீ வா நீ வா. ஆ சரி போதும்.
அப்புறம் குட்டிமா எழுந்துட்டாங்க. அவங்களுக்கும் கூழை ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஹஸ்பண்டே கொடுத்துருவாங்க. ரெடி பண்ணி அதில் புட்டியில் ஊற்றி கொடுத்துட்டா சரி. லைட்டாக சூடு பண்ணேன், அது வந்து இன்னும் கொஞ்சம் சூடாக இருந்தங்காட்டி தண்ணியில் போட்டாச்சு. பாருங்கள், ஸ்வெட்டரெல்லாம் போட்டு தான் படுக்க வைக்கிறது. குளிர் இல்லைங்களா, நல்லா சூடாக வச்சா தான் குழந்தைங்க வந்து நல்லா தூங்குவாங்க. குளிர் இல்லை அப்படின்னம்னா நம்ம ஸ்வெட்டர் போடுறதில்ல. கொஞ்சம் குளிர் கிளைமேட் அப்படின்னாவே கொஞ்சம் ஸ்வெட்டர் போட்டு விட்டுறேன்.
என்ன பண்ணுற பால்? என்ன இப்படி குண்டாது இதெல்லாம் எல்லாம் எடுத்து போட்டுருக்குறீங்க? ஆ குடு சார, மம்மி வீடு கொடுங்க. நல்லா இருக்கு சாமி, கொடு. வேற எடுத்து நிறைய போய் இன்னொரு ஜெட்டு எடுத்துட்டு வா.
என்ன சத்து இல்ல, என்ன ஓட்டைக்கு
ம்
அம்மியோ ஆக்சுவலி சேக் ஓட்டை ஓட்டை கணமே வேலை இருக்கல.
ம் சரி, வேறு எடுத்துட்டோம். ஓட்டை இருக்குது, வேறு எடுத்துன்னு இங்கே வேறு அந்த சோப்பை எடுத்துகிட்டு வா. அது ஓட்டை இல்லை. பால் சுவிட்ச் போடுப்பா, பால் சுவிட்ச் போடு, டிவி சுவிட்ச் போடு, டிவி சுவிட்ச் போடுறா. ஆ சூப்பராக இருக்குதுப்பா. ம் இது என்ன கலர்? சிவப்பா? Cement colour, ash colour. Super super, இது நல்லா இருக்கு. ஓட்டை இல்லையா? நல்லா இருக்கா? சரி திருப்பு, சரி திருப்பு திருப்பு. பவுல் என்ன பாட்டில் இருக்காது அம்மா தலைக்கு. திருப்பு பா, ஜட்டி திருப்பு. தம்பிக்கு போட்டு விடு, தம்பி பவுல் ஜட்டி போடு. சார் அது கீழே விழுந்துச்சு. ஆ வேற என்ன வேணும்? எண்ணெய் தலைக்கு கால் தலை குளிச்சிருக்கு. எண்ணெய் வேண்டாம் வேண்டாம். சுவிட்ச் போட்டு டீ சுவிட்ச் போடு, பொம்மை போடுறேன். வேணாம்ப்பா. சரி ம் தேய்ச்சிக்கோ தேய்ச்சிக்கோ. ஆ போட்டு தேய்ச்சி வர்றோம். ஆ தேய்ச்சாச்சு.
தேய்க்கலைன்னா விட மாட்டார். அப்புறம் வந்து உட்காந்துட்டாரு பாருங்க மடியில்.
சுவிட்ச் போடுங்க வாங்க. வந்துரு வந்துரு வந்துரு, அவ்வளோதான். எடுத்துக்கோ. ம் சரிப்பா.
கூடவே குட்டி மாவையும் குளிக்க வச்சுட்டு வந்தாச்சு. அதுக்குள்ளே டிவி ஆஃப் பண்ணி விட்டான். இதோ டிவி வரல அப்படின்னு சொல்லி சாரா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரிமோட்டை எப்படியும் கையில் எடுத்துட்றான். குட்டிமா குளிக்க வச்சு அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடலாம், அவங்களே ரெடி பண்ணிடலாம். குட்டிமாவை ரெடி பண்ணிட்டு பக்கத்தில் படுக்க வைக்கும்போது அப்படியே பவுலும் டயர்டாகி அப்படியே தூங்கிட்டார் என் பக்கமே படுத்து. தூங்கும் போது கண்டிப்பாக நான் வேணும் அவருக்கு. அப்படியே குட்டிமாக்கும் தூக்கம் வந்துருச்சு, அவங்களையும் தூங்க போட்டுடலாம். குளிச்ச உடனே ஃபீட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கை காலாட்டி விளையாடுவாங்க, அப்புறம் அப்படியே தூங்கிடுவாங்க. நான் வந்து பாப்பா தூங்கும்போது கிளாத் டைப்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன். பகல் டைம்லாம். நைட் மட்டும் தான் டைப்பர் யூஸ் பண்ணுறேன். டைப்பர் போட்டு விட்டோம்னா ட்ரெஸ்ஸு கூட அதிகமாக நனையாது, அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிப்பாங்க. அவங்கள பெட்ஷீட் போட்டு சுருட்டி தொட்டில் போட்டுடலாம். எப்பவுமே குழந்தைங்கள சூடாக அப்படியே தூங்க வச்சோம் அப்படின்னா நல்லா தூங்குவாங்க. கொஞ்சம் நேரமாகவும் தூங்குவாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் hour இப்போ தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். குட்டீஸோட நம்மளும் விளையாடலாம்.
அப்படியே அவங்களோடய டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சாரா குட்டி பசிக்குது, எனக்கு பொங்கல் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பொங்கல் மறுபடியும் கொஞ்சம் போட்டு கொடுத்தேன், உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க.
ம் சரி சார், உங்கள் ஓரத்தில் வை.
சாரா என்ன சமைக்கிற?
போண்டா.
பூண்டா? நீ என்ன போல் சமைக்கிற?
ஏய், நான் சமைக்கிறேன்.
ம் பவுலே, எதுக்கு பவுல் எல்லாமே அக்காட்டு வாங்குறீங்க? ஏய் குடு பவுல், அக்கா கூட அக்கா சமைச்சிட்டு இருக்கா. உந்திர நீ சம பவுல். இந்தா இந்தா சரி தட்டு வச்சுக்கோ. என்னம்மா குக்கர் காணோம்? கரண்ட் எங்க கீழே விழுந்துருக்கு, எடுத்துக்கோமா. பவுல் கரண்ட் எடுத்து கூட அக்காக்கு. கோப்படா சாரா. ஐயோ,
இப்படி தான் சண்டை வர்றதுக்கு பவுல் தான் காரணம். எந்த நேரம் பார்த்தாலும் நம்ம வந்து சாரா என்ன கையில் வச்சுருக்காங்களோ அதை அவர் வேணும்னு கேட்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை திருப்பி பண்ணுறாங்க. இதே வந்து பயங்கர சவுண்டாக இருக்கும், சாரா கோவப்படுத்துவாங்க. இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்காக எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. என்னடா அடுக்குறாங்கன்னு பார்த்தா இதெல்லாம் எனக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அதையும் தான் பாருங்களேன்.
என்னது டேஸ்ட் பார்க்கவா? பா சாமி, என்ன சமையல்ப்பா, சூப்பராக இருக்குப்பா. ம் ம் சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்குமா. நீ சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. ஆ ஆ ஆ சாப்பிடணுமாப்பா? ம் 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 சூப்பராக இருக்கு பால். Thanks Paul.
இதுக்குள்ள வெங்காயம் வெங்காயம் ஏற்றி சாப்பிடுங்க.
ம் ம் வெங்காயத்தை மட்டும் எப்படி சாப்பிட்றது சாமி நான்? ம்
அவ வெங்காயம் கொடுத்தா இவரும் வெங்காயம் கொடுக்குறாரு. எப்படி ஃபாலோ பண்ணுறான்னு பாருங்க.
ம் சூப்பராக இருக்குப்பா.
அம்மா
ம் ம் நீ சாப்பிடணுமா? ம் சூப்பர் பால், சூப்பர். ம் ம்
ஃப்ரிட்ஜுக்கு கீழே இருக்கிற பாக்ஸில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க பாருங்க. என்ன அட்டுழியம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே. ஒரு சில நேரத்தில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஒரு சில நேரத்தில் எடுத்து விளையாண்டுறாங்க, தவிர்க்க முடியறதில்ல.
ம் ஒரு நியாயம் வேணாமாடா?
நம்ம திட்டவும் முடியாது இல்லைங்களா, வேறு எங்கே போவாங்க, குட்டிமா வேற பார்க்கணும்.
சரி போது போது. ம் என்ன பண்ற நீ? இல்லை சாப்பிட முடியாது போல். கம்முனு இருப்பா. ஆ சூப்பரா இருக்குப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பாருங்க, ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டுறாரு, வாய்க்குள்ள வச்சு திணிக்கிறாரு.
ஏன்டா
அதையும் காட்டல அப்படின்னு சொல்லி தான் வந்து வீடியோ எடுத்தேன்.
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போதும் போதும், சூப்பரா இருக்கு.
மற்ற வெங்காயி மற்ற
ம் ம் மட்டன் குழம்பா?
மற்ற கோமலா சீச்சி சீச்சி போங்க.
பவுல் அந்த பக்கம் போ பவுல், பாப்பா எந்திரிக்கிறா.
வந்து சமைக்கிறேங்கிற பேரில் குண்டாவை தட்டு தட்டுன்னு தட்டுறான், கூடவே பாப்பா மண்டே இடிக்கிறான்.
ம் சரி, சீச்சி மம்மிக்கு என்னென்ன போடணும் சொல்லு.
போங்க அப்படின்னு சொன்னால் கூட போகவே மாட்டேங்கிறாரு.
பச்சை மிளகாய், அப்புறம் குருமாவு, அப்புறம் ம் அப்புறம் சீரகம், சீரகம் போட்டு இது இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் இதைய போட்டு சாப்பிடுங்க.
ஆ ஆஹா ஸ்கூல் மாவா? ம் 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 ம்
வெங்காயம் வெங்காயம் போட்டு பிரியாணி எல்லாத்தையும்
ம் ம் ம்
பாருங்கள், வருங்கால செஃப் இவங்க தான். ஃப்யூச்சரில் வந்து சமைச்சாங்க அப்படின்னா எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா சத்து மாவு போட்டு சிக்கன் குழம்பு பண்ணுறாங்களாம், பார்த்துக்கோங்க.
ஆ வெங்காயம், ஆ மிளகாய் பொடி,
வெங்காயம், சாமி, மிளகா பொடி, சம்பா
ம் welcomes you. Ah welcomes you.
பண்ணுங்க.
Ah love you சொல்லு பவுல், லவ் you சொல்லு.
ஐயா ஐயே
லவ் you வா.
ஹஸ்பண்டு வில்லேஜ் குக்கிங்ஸ் போட்டு போட்டு காமிப்பாங்க, அதோட சைட் எஃபெக்ட் தான் இதுன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த டைலாக்கு சொல்லி பேசி விளையாண்டுட்டு இருந்தோம் சிரிச்சுட்டு. அப்படியே குட்டீஸ் விளையாட விளையாடவே வந்து தயிர் சாதம் கேட்டே இருந்தாங்க.
போ துணிக்கெல்லாம் ஓடும்.
கொஞ்சமாக தாளித்து ரெண்டு பேருக்கும் ஊட்டியாச்சு.
அம்மா
ம் ம்
ஹலோ ஹலோ ஹலோ
ம்
கூட பாப்பாவை சவுண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க, எழுந்துட்டாங்க. பாருங்கள், பேஸ்கெட்டில் வச்சிருந்த பாப்பாவோட துணி எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டாரு. குறும்பு பண்ணிவிட்டு அப்படியே வந்து இப்படி நைஸ் பண்ணுறாரு மட்டும் பாருங்களேன்.
ம்
Mom, and I, hello.
ம் ம்
Ah.
வாய் பெருசா இருக்கும்.
Um. D.
வாய் பெருசாயிரு, வேணாம் போ. நைட்டுக்கு எக் ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட டே vlog முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, love you guys, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.